தெய்வகடாட்சம் நேயர்கள் அனைவருக்கும் விஜய் சர்மாவின் பணிவான வணக்கங்கள். மூக்கம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கையதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே பரமானந்த மாதவம். அன்பர்களே, நாம் போன காணொளியிலே, சென்ற காணொளியில் நாம் கண்டது நம்முடைய தென்புலத்தாரை குறித்ததான ஒரு அருமையான ஒரு விஷயம். அதில் நாம் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் தினங்களில் என்ன உண்ண வேண்டும் என்பதை நாம் கண்டோம். இதில் தென்புலத்தாரை, நம்முடைய முன்னோர்களை வழிபடுவதில் முக்கியமான ஒரு விஷயமாக இருப்பது திலம் என்று கூறுவதான எள் என்ற ஒரு பதார்த்தமாகும், ஒரு சமையல் வஸ்துவாகும். சாதாரணமாக கூறினால் அந்த எள்ளிற்கு என்ன மகத்துவம், கருப்பு எள்ளிற்கு என்ன மகத்துவம்? அந்த கருப்பு எள்ளானது விஷ்ணோஹோ தேக சமுத்பவம் என்று கூறுகின்றது. மகாவிஷ்ணுவின் சரீரத்திலிருந்து அவருடைய வேர்வையின் வழியாக, வேர்வையின் துகளாக நமக்கு உலகத்தில் கிடைத்தது இந்த எள் என்ற திலமாகும். வேதமானது மிகவும் அருமையாக இந்த திலத்தினையும் கூறுகின்றது. இந்த திலத்தினை இரண்டு திலங்களை எடுத்து நாம் செய்யும் ஹோமங்களில் செய்தால் கூட வெறும் திலமாக இல்லாமல் நெல்லுடனோ அல்லது அரிசியுடனோ கலந்து எந்த தெய்வங்களிற்கும் நாம் இறைவனிற்கு அர்ப்பணித்தோமேயானால் அனைத்து விதமான காரியங்களிலும் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சர்வ காரிய ஜெயப்பிரதம் என்று இந்த எள்ளினால் செய்யப்படும் ஹோமங்களிற்கு நமக்கு பலனை கூறுகின்றன. அவ்வாறு நம்முடைய அனைத்து விதமான காரியங்கள் தடைகளும் விலகுவதற்கும் நாம் அனைத்திலும் ஜெயித்து அனைத்திலும் வெற்றி கண்டு நன்மையாக நல்லவர்களாக இந்த உலகில் வாழ்வதற்கும் எள்ளினை இறைவனிற்கு அர்ப்பணிப்பது என்பது முக்கியமான ஒரு விஷயமாகும். மேலும் இதே தான் நம்முடைய முன்னோர்களின் அருளினையும் நாம் பெற வேண்டுமென்றோ, அந்த அருளினை பெறுவதற்கு முக்கியமான ஒரே விஷயம் இந்த எள்ளினை மட்டுமே சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த எள்ளினால் எள்ளும் நீரும் கலந்து நாம் அவர்களிற்கு தர்ப்பணமாக, அவர்களுக்கு திதியாக, அவர்களிற்கு திவசமாக நாம் அளிக்க அந்த எள்ளும் நீரும் கலந்த அந்த தீர்த்தத்தினை பெரியவர்கள் எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையினை மேலும் மேலும் சிறப்பானதாக அமைவதாக அமைத்து கொடுக்கின்றனர் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆகவே விஷ்ணுவின் சரீரத்தில் இருந்து உருவானதான இந்த எள்ளினை கொண்டு நாம் பெரியவர்களையும் வழிபடலாம். நாம் நமது இல்லத்தில் செய்யக்கூடிய ஹோமங்களிலும் செய்யக்கூடிய யாகங்களிலும் இறைவனிற்கு அர்ப்பணித்து நம்முடைய முன்னோர்களின் ஆசைகளையும் இறைவனின் அனுகிரகத்தையும் பெற்று மேலும் மேலும் சிறப்பாக வாழலாம் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் கூறுகின்றன.
இத்தகையதான ஒரு சிறந்ததான திலம் என்று வேதம் போற்றும் இந்த எள்ளினை நாம் பயன்படுத்தி அனைத்து நன்மையும் பெறுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றிகள், நமஸ்காரங்கள்.